ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோலாம் ஒரு சிலர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது, ஆனால் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து நம்ம போன பேட்ச் ஆட்டு வாங்கினப்போ எடுத்த வீடியோ இதெல்லாம். இது எதுக்காக அப்படின்னா, நான் அந்த பேட்ச் என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை சொல்ல போகிறேன். ஏன்னா போன வீடியோவில் நான் எடை ஏறலேன்னு வருத்தப்பட்டப்போ எனக்கு நிறைய பேர் சொன்ன விஷயம், ஆட்டுகளை வெளியில் வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பாதீங்க, ஆடு வந்து வெளியில் நடந்து போய் மேய்ஞ்சிட்டு வந்தாலே வந்து வெயிட் ஏறாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அடர் தீவனம், உலர் தீவனம், அப்புறம் உள்ளே வச்சு தீவனம் கொடுங்க, தட்டு கொடுங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நான் போன பேட்ச் இருந்த அனுபவம், அதுக்கப்புறம் நான் வளர்க்குற சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதனால் மட்டும்தான் நான் செய்கிறேன். நீங்கள்லாம் சொல்கிறத வந்து நம்ம செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை. நம்மளோட சூழ்நிலை இப்படி தான், நம்மளோட வளர்ப்பு முறை இருக்குது. இதில் நம்ம எப்படி பெஸ்ட்டாக கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். போன பேட்சுக்கும் இந்த பேட்சுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படி என்ன முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். போன பேட்ச் பார்த்திங்கன்னா நம்ம 15 குட்டி தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். 15மே வந்து முத்தூரில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அவங்க வீட்டில் தான் போய் தோட்டத்தில் 3 தோட்டத்தில் போய் பிடிச்சோம். ஒரு ஒரு தோட்டத்துலேயும் 5 6 அந்த மாதிரி பிடிச்சி 15 குட்டி பிடிச்சிட்டு வந்திருந்தோம். நம்ம அதை பிடிச்சிட்டு வரும்போதே அந்த அன்னைக்கேவே, அதாவது அங்கே தோட்டத்துலேருந்து பிடிச்சிட்டு வரும்போதே வந்து எல்லா ஆட்டுக்குட்டிக்குமே குடற்புழு நீக்கம் மருந்து கொடுத்து தான் கூப்பிட்டு வந்திருந்தோம். அப்போல்லாம் எனக்கு அதை பற்றி தெரியாது, பூச்சி மருந்து கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி மருந்து கொடுத்து தான் வீட்டுக்கே கூப்பிட்டு வந்தோம், கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் முதல் நாள் கொண்டு வந்த அன்னைக்கு நம்ம தீவனம் எதுவும் கொடுக்கல. வர தட்டு மட்டும் சோளத்தட்டு வச்சுருந்தோம்.
டேய் டேய் எங்கடா போறீங்க?
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொடியெல்லாம் எடுத்து போட்டோம், அவ்வளோதான் கொடுத்தோம். அதுக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கு தான் திறந்து விட்டோம். நம்ம கரெக்டாக வந்து 4 மாதம் மேய்ச்சோம். 120 நாள் நம்ம கொடுத்தது வந்து தீபாவளிக்கு ஒரு 10-15 நாள் அந்த டைமில் தான் கொடுத்தோம். சரியாக 4 மாதம் வளர்த்திருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம 3 மாதத்து வரைக்குமே ஒரு 85 நாள் அந்த அவ்வளோ நாள் வந்து நம்ம வெறும் மேய்ச்சல் மட்டும்தான்.
சாப்பிட்ற சத்தம்
அதுக்கப்புறம் தடுப்பூசிகளெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டோம். அது வேறு ஏதாவது இந்த லூஸ் மோஷன் ஆகிறது, இல்லை ஃபீவரோ சளியோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம மருந்து கொடுத்துட்ருந்தோம்.
அங்கே வந்து நல்லா மக்காச்சோளம் அது இதுன்னு நிறையா தீவனமாக கொடுத்து வளர்த்திருந்தாங்க.
மற்றபடிக்கு உலர் தீவனம் அடர் தீவனம்னு அந்த மாதிரி எதுவுமே நம்ம கொடுக்கவே இல்லை.
நம்ம கொண்டு வந்து காட்டுக்குள்ளே விட்டுட்டோம்.
அதுவே கொடுக்க போகிறோம், விற்பனைக்கு தயாராக போகிறோம் இன்னும் ஒரு மாதத்தில் அப்படிங்கும்போது நம்ம வந்து வெயிட் போட்டு பார்த்தோம்.
நல்லா இளைச்சி போச்சு. ஒரு வாரத்துக்குள்ளேயே.
அந்த சமயத்தில் வெயிட் போட்டு பார்த்ததில் கொஞ்சம் எடை வந்து குறைவாக இருந்துச்சு.
எங்க? ஓ, வெளியில வந்துருச்சால?
அதுவே பார்த்திங்கன்னா 20லிருந்து 30க்குள்ளே இருந்துச்சு.
என்ன பண்ண போகுது?
28 கிலோ வரைக்கும் இருந்துச்சு.
சாப்பிட போகுதா?
அதனால் வந்து நம்ம தீவனம் கொடுக்குற ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சரி,
நம்ம கொடுக்கும்போது எவ்வளோ வெயிட் இருந்துச்சு அப்படின்னு செக் பண்ணி பார்த்துருந்தோம்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அப்போது வெயிட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க பாருடா, எல்லாம்
ஆனால் இப்போ தான் எங்களுக்கு தெரியுது, நம்ம கொடுத்த, அதாவது அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெயிட் போட்டு பார்த்ததே வந்து ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பரம்பரை கிளம்பிட்டு போறாங்க.
ஏன்னா முதல் பேட்ச் அப்படிங்கிறனால பெருசாக அனுபவம் தெரியல.
அந்த கால் ஒன்றரை குட்டி சரியாயிருச்சா நாய்க்கு?
அப்புறம் நம்ம எடை கணக்கு கிலோ 350 அந்த மாதிரி வெயிட்டு வந்து நம்ம ஆவரேஜ் பண்ணி கணக்கு போட்டு பார்க்கும்போது கம்மியாக இருக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம தீவனமே ஸ்டார்ட் பண்ணோம்.
பின்னாடி கடைசியா போன காலா
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதில் பெருசாக பிரச்சனைன்னு அதிகபட்சம் சந்திச்சது அப்படின்னா நம்மளோட நாய்க்குட்டியே பார்த்திங்கன்னா 2 தடவை கடிச்சிருச்சு.
கடிச்சிட்டா ரொம்ப பனிஷ்மெண்ட்.
அதுக்கப்புறம் ஒரு தடவை வாயில் புண்ணு வந்துச்சு, அதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டோம்.
கட்டி வச்சு காலையில்
அதுக்கப்புறம் லூஸ் மோஷன் அதிகபட்சமே இல்லை, ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. இந்த தடவை கூட நிறையா சந்தித்தோம். போன பேட்சில் அந்த மாதிரி எதுவும் அதிகமாக இல்லை. போன பேட்ச் நாங்கள் வளர்த்துனதே பெரிய அளவுக்கு தெரியலன்னு வைங்களேன்.
என்னடா?
அப்புறம் காட்டிலையுமே பில்லு பார்த்திங்கன்னா தெரியும், இப்போது இருக்கிறதுக்கும் அதாவது போன பேட்ச் இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
அப்புறம் முதுகுல கடிச்சிருக்கலாம்.
இதில் வந்து மண் தான் தெரியுது, பில்லு அவ்வளோவா தெரியவே இல்லை. அப்போவே பார்த்திங்கன்னா குட்டி நல்லா வயிறு நிறைய மேய்ஞ்சிக்கும். காலையில் போனால் ஈவினிங் வரைக்கும் மேய்ஞ்சிக்கும். பெரிய அளவில் நம்ம வந்து ஓட்டிகிட்டு போக மாட்டோங்க நிஜமானுமே.
எல்லாம் முள் ஏறிடுச்சு.
ஒரு 2-3 ஏக்கருக்குள்ளே மட்டும்தான் அது சுற்றிட்டு இருக்கும். மற்றபடிக்கு வெளியில் வந்து கிலோமீட்டர் கணக்கில் சுற்றுற அளவுக்குலாம் நம்ம மேய்க்கல.
சுனாமி இங்கே விட்டாச்சு. எங்கடா போன? ஆ சரி சரி கம்னு.
நம்மளை வந்து மேய்ச்சலுக்கு விடாதீங்க சகோதரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சகோதரர்கள் சொல்கிறீங்க.
முதல் நாள் பட்டிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க எல்லாரும்.
இன்னும் ஒரு 30 நாள் வரைக்கும் தான் வந்து மேய்ச்சல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சாரி, மேயருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஏன்னா வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் மேய்ச்சல்லாம் முடிஞ்சிரும்.
எல்லாமே கை போட்டுட்டு அவருக்கு மட்டும் உடம்பு சரியில்லாம நிற்கிறாரு.
இப்போவே பாதிக்கு மேலே இருக்குது.
புண்ணாயிருச்சா இல்லை என்னன்னு தெரியல.
ஏன்னா இந்த தடவை குட்டி அந்தளவுக்கு டபுளுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறதுனால மேய்ச்சல் சீக்கிரம் முடிஞ்சிரும். அதனால் 30 நாளைக்கு அப்புறம் நம்ம போன தடவை 4 மாதம் வளர்த்தணும் அப்படின்னா இந்த தடவை ஒரு 6 மாதம் வரைக்கும் வளர்த்துற மாதிரி இருக்குது.
தண்ணி தாவத்துக்கு வாரு.
ஏன்னா பக்ரீத்துக்கு தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் மேய்ச்சல் முடித்து நம்ம ஒரு 2 மாதம் அப்படிங்கும்போது தீவனம் கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
முதல் நாள் முதல் தடவை எல்லாம் மேயறாங்க. அதில் ஒரு ஆள் மட்டும் மேயாமல் இருக்கிறாரு.
அதுவே போன தடவை நம்ம தீவனம் வந்து இந்த மாதிரி கொடுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு லாஸ்ட்டில் மட்டும்தான் கொடுத்தோம். இந்த தடவை ஃபஸ்ட்லேருந்தே கொடுத்துட்ருக்குறோம்.
தலையை கீழே ஓட்டே விடுறாரு.
அதனால் வந்து கண்டிப்பாக நல்ல முறைக்கு கொண்டு வந்துடுவேன்.
லாஸ்ட்ல நிற்கிறாரு பாருங்க.
எல்லாம் உங்களோட ஆதரவுனால மட்டும்தான். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட அத்தனை ஆலோசனைகளையும் நான் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ரொம்ப நன்றிங்க எல்லாத்துக்குமே. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு சின்ன ஆலோசனை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தென்னை மரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பாலை இருக்கு இல்லைங்களா, தேங்காய் இருக்கிறது, அதில் எவ்வளோ பெரிய கூடு கட்டி அதில் அவ்வளவும் எறும்பு. அவங்க வந்து தேங்காய் போடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை.
மேலே குதிக்குது.
அவங்க பார்த்திங்கன்னா எவ்வளோ எறும்பு இருக்குன்னு பாருங்களேன்.
அடடடடடடா.
தினம் லட்சக்கணக்கில் இருக்க மாட்டேங்குதே.
இதை வந்து எப்படி விரட்டுறது அப்படின்னு தெரியல, அழிக்கிறதுன்னு தெரியல.
கண்டிப்பா வெக்கட்டால வந்துரு.
தென்னை மரம் மட்டும் இல்லைங்க, எந்த செடி கொடி எதில் இருந்தாலுமே, வேப்ப மரம், தோட்டத்துக்குள்ளே என்ன மரம்னு இருந்தாலுமே அத்தனை மரத்துலேயுமே ஏறி கூடு கட்டிடுது.
அப்பா அத்தனை முட்டை. அடடடடா,
அப்புறம் நம்ம அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியாது.
கலர் பாரு.
ஃபஸ்ட்லாம் கடிக்காது, ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அவ்வளோ கடி கடிக்குதுங்க.
ஐயோ கடவுளே,
ஒரு டைம் தான் கடித்தாலும் நல்லா சுருக்கு சுருக்குன்னு கடிச்சு வச்சிருது. இதை எப்படி விரட்ட முடியும்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
இது எப்படி என்ன பண்றதே தெரிய மாட்டேங்குதே. எல்லா தோட்டத்துலயும் இப்படிதான் இருக்குதா?
இப்போ ஜெயிச்சால் இப்படி இருந்துங்க.
அப்பா கடிக்குதே.
சோள போட்டு பவுடர் போட்டு
இப்ப சரியா போச்சா உங்களா?
உரங்காளிச்சு போட்டுங்க. இந்த வரும்போது அந்த மேலே விழுந்தா கீழே வரக்குள்ள நினச்சி பாருங்க.
கலரே வர என்ன கலர்ல தெரியும் இந்த இடமே. நான் அந்த பக்கம் போயிடுறேன். இதெல்லாம் ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, இந்த பக்கம் வந்துரு. கால்லெல்லாம் ஏறுது வரு.
தூக்கி கொண்டாந்து வைக்கணும். ஆளாகி போயிருவீங்க.
இங்க வாரேன். இதை எப்படி தெரியுதுன்னு வரு. இந்த இடமே கலர் மட்டும் எப்படி வித்தியாசமா தெரியுது.
ஆமாங்க ஆமாங்க. பாருங்க, இப்போ கையை இப்படி வைக்கிற.